அண்டையில் வந்து இருக்க ஆசையாக நான் இருக்க.
அந்த கையில வந்து நிக்க ஆசையாக நான்
ஏ அண்டையில் வந்து இருக்க ஆசையாக நான் இருக்க. ஐயா கெடுக்காதே குடியே கெடுக்காதே, ஐயா கெடுக்காதே குடியே கெடுக்காதே. சுவாமி மன்னவா, அண்டையில் வந்து ஆசையான மனைவியா நான் இருக்கிறேன்னு என்னை விட்டு போகாதீங்க.
பெண்ணே நங்கா,
சண்டாளா சாமி, உன்னை நம்பி வந்தனே மோசம் போயிட்டு சாமி.
ஏற்கனவே பூச்சி மோச பூச்சி
பெண்ணே நங்கா,
ஆ கை தட்டாதடா. ஆட்டு
வந்தாள் என்று பக்குவமாய் என்னை கண்டு திட்டுவாள்.
போச்சா?
சக்காலத்தி வந்தாள் என்று பக்குவமாய் என்னை கண்டு திட்டுவாள், கையால் கொட்டுவாள், திட்டுவாள் கையால். பெண்ணே நங்கா, சக்காலத்தி வந்து விட்டாள் என்று.
என்னங்க உன் பொண்டாட்டியா என் சக்காளி தின்னுவா, நான் வந்தா பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா.
அதனால ஐயா கோபமாக வந்து என்ன குமரியால கைப்பிடிக்க,
ஆ
கோபமா வந்து என்ன குமரியாரே கைப்பீடி.
ஏ கோபமாக வந்து என்ன குமரியால கைப்பிடிக்க, அடுக்குமா ஏ அடுக்குமா அடுக்குமா சுவாமி, கோபமா வந்து குமரியால கைப்பிடிக்க இதுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை அடுக்குமா?
பெண்ணே நங்கா, ஆ ஆ
வந்தவற்றை நான் பாத்துக்கிறேங்க.
பெண்ணே நங்கா,
ஆ
ஆட்டு
வாரால இதை எந்த தேவி அவ வாவென்றாழையாத கூவி கூவி. பெண்ணே நங்கா,
எப்படி?
சொல்லுங்க சுவாமி.
என் தேவியாகப்பட்டவள் அவள் அண்ணனிடத்தில் சீர்வரிசை பெற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாள்.
ஆ
அவள் வந்தால் உன்னை திட்டுவாள், இயேசுவாள். இங்கு இருக்க வேண்டாம், சென்று விடு பெண்ணே.
பாவமா போச்சு, சும்மா ஒப்புக்காக வச்சுக்கிறீங்க இதானே?
ஆமா.
டேய் பையா பாண்டியா, அது கடிச்சு போச்சு. எதுக்கு பாக்குறேன்? அவங்கள தூக்கி ஆத்த வச்சுச்சு நான் எல்லாம் கடிச்சு போய் போய் தொலைங்க, எல்லாம் பேசி விடுங்க.
அவங்க போய் ஆ ஆ ஆமாம்மா, குறி வச்சு உருளைக்கிழங்கு மேல கொய் கொய் கொய்ன்னு மாமா சும்மா போடு.
டே இப்ப நான் என்ன சொல்றேன், நான் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன், எப்படி பாக்குறேன், எம்மா எப்படி இருக்கிறேன் பாக்குறதுக்கு?
எப்படி பாக்கிறதுக்கு இப்பதான் வந்து இப்பதான் வந்து ஆட்டம் பார்க்க சக்காத்திரா.
சத்தியமா அது மட்டும் இல்லம்மா, உன்னை எத்தனை ரூம்ல லாட்ஜில் விட்டா மூணு பேர் வருவாங்க.
நான் பார்க்க என்ன அழகா இருக்கிறேன்.
எதுக்குடா எதுக்குடா?
கஸ்டமர் கஸ்டமர்மா, கஸ்டமர் கராக்கி அந்த மாதிரி தேவடியா மாதிரி இருக்கிற நீ.
எதுக்கு என்ன பண்றது? போய் போய் பவுடர் போட்டு கேளு.
என்ன சொல்ற வயசு?
ஏய், நான் எப்படி இருக்கிறேன்? நான் கண்ணுக்கு நிறைந்ததொரு பெண்ணாக நான் இருக்கேன். கண்ணுக்கு நிறைந்ததொரு பெண்ணாக நான் இருக்கேன். அடுக்குமா உங்களுக்கு அடுக்குமா அடுக்குமா கூடி கெடுக்குமா? சுவாமி, சக்காலத்தி வந்தா சக்காலத்தி வந்தா சொல்லுவான்றீங்களே, கண்ணுக்கு நிறைந்த பெண்ணா நான் இருக்கும்போது நீங்க எங்க வருத்தப்படுறீங்க?
பெண்ணே நங்கா. ஆ ஆ
எந்த வருத்தம் வேண்டாம். அதனால நீ அரண்மனைக்குள்ள நீர் வாரும் சாமி வாரும். ஆண்டவா, நீ அரண்மனை நீக்குள்ள வாரும் சாமி வாரும். ஐயா ஆசைய முத்தனி தாரும் சாமி தாரும். ஐயா ஆசைய முத்தனி. சுவாமி, அரண்மனைக்குள்ள வாங்க, எந்த குறையெல்லாம் போல வாங்க.
பெண்ணே நங்கா, பெண்ணே நங்கா.
ஆ.
பாராளா.